ஆன்மீக அற்புதங்கள். நாகை மாவட்டத்தில் பூந்தோட்டத்திற்கு அருகே உள்ள ஊர் திலதர்ப்பணபுரி. இந்த ஊர் சிதலைப்பதி, செதில்பதி என்ற பெயர்களிலும் அழைக்கப்படுகிறது. இங்கு முக்தீஸ்வரர் ஆலயம் உள்ளது. ஆலயத்திற்கு வெளியே சந்திர தீர்த்தம் உள்ளது. இங்கு அரிசிலாறு பாய்கிறது. ராமரும் லட்சுமணரும் தம் தந்தை தசரதருக்கு தர்ப்பணம் செய்த இடம் இது என்கிறது தலபுராணம். சீதை இலங்கையில் அசோகவனத்தில் வாடிக்கொண்டிருந்த போது அவளை மீட்டு வர வேண்டுமே என கவலைப்பட்டார் ராமர். இடையில் உள்ள கடலை எப்படி கடப்பது என்று விபீஷணரிடம் ஆலோசனை கேட்டார். அவரது ஆலோசனைப்படி தர்ப்ப புல்லை பரப்பி அதன் மீது படுத்த நிலையில் வருண பகவானை நோக்கி 7 நாட்கள் தவம் இருந்தார் ராமர். ராமபிரான் தவம் இருந்த இத்தலமே தர்ப்பசயனம் என்னும் திருத்தலமாகும். கைகேயியின் சூழ்ச்சியால் ராமன் காட்டிற்கு சென்றான். அரசுரிமையை இழந்தான். வனவாசத்தின் போது சீதையையும் பிரிந்தான். ராமன் சந்தித்த சோதனைகள் ஏராளம். இதனால் ராமனுக்கு மனசோர்வு ஏற்பட்டது. பின்னர் மனசோர்வும் கலக்கமும் நீங்கி இலங்கை செல்ல பாலம் கட்டி ராவணனுடன் போரிட்டு வெற்றி வாகை சூடினான். இதற்கு காரணம் ராமபிரான் அம்பிகையை வேண்டி கடைபிடித்த நவராத்திரி விரதத்தின் பலன்தான் என்கிறார் சூத மகரிஷி. ஸ்ரீராமநவமி அன்று பக்தர்கள் தம் சக்திக்கு தகுந்தபடி பொன், வெள்ளி, செம்பு முதலியவற்றால் வடிக்கப்பட்ட ஸ்ரீராம சிலையை யாரேனும் ஒருவருக்கு தானமாக தருவது நல்லது. ஸ்ரீராமர் வழிபாடும் வரலாறும் பெருமைகளும் எங்கும் பரவ வேண்டும் என்பது இவ்வகை தானத்தின் நோக்கம். சிலர் விசிறிகளை தானமாக தருகின்றனர். ஸ்ரீராமருக்கு எல்லோரும் எப்போதும் அடிமை தொழில் புரிய வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டுகின்ற ஓர் அடையாளம் விசிறி. அஷ்டமங்கல பொருட்களில் விசிறியும் ஒன்று. ஸ்ரீராமரை வழிபட்டால் எங்கும் மங்களம் பொங்கி தங்கும் என்பதை விசிறி புலப்படுத்துகிறது. மதுரை மீனாட்சி கோவில், கூடல் அழகர் கோவில், திருவாதவூர் கோவில்களில் இசை தூண்கள் உள்ளன. தாராசுரத்தில் சங்கீத படிக்கட்டுகள் உள்ளன. மதுரை ஆயிரங்கால் மண்டபத்தில் ஒரே தூணில் 22 சங்கீத தண்டுகள் உள்ளன. அவைகளில் ஒன்று சுழலும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. கும்பகோணம் கும்பேஸ்வரர் மங்களாம்பிகா சன்னதியில் உள்ள தூண்களில் கற்களாலான சங்கிலி உள்ளன. சிம்மத்தின் வாயில் உள்ள ஒரு கல்பந்து சுழலும் வகையில் அமைந்துள்ளது. இது போன்ற அற்புதங்களை வடித்த சிற்பிகளின் கைவண்ணம் பிரமிக்க வைப்பவை. நாகப்பட்டினம் மாவட்டம் திருத்துறைப்பூண்டிக்கு அருகிலுள்ள திருத்தலம் தில்லை விளாகம். இங்கு பஞ்சலோகத்திலான ஸ்ரீ கோதண்டராமர், சீதா பிராட்டியார், லக்ஷ்மணன், அனுமன் ஆகியோருடன் நின்ற கோலத்தில் அற்புதமாக காட்சி தருகிறார். இந்த விக்கிரகங்களின் கையிலும் காலிலும் உள்ள பச்சை நிற நரம்புகள், விரலில் உள்ள ரேகைகள், கை கால்களில் உள்ள நகங்கள் மற்றும் அனுமனின் திருமேனியில் மண்டி கிடக்கும் ரோமங்கள் தத்ரூபமாக வடிக்கப்பட்டுள்ளன. மேலும் ஸ்ரீராமர் கானகம் செல்லும் போது அவருடைய அன்னை கோசலை இடது மணிக்கட்டில் கட்டிய ரட்சாபந்தன், இடது முட்டியின் கீழே கட்டப்பட்டுள்ள ரட்சை, எழுத்துக்களுடன் கூடிய தனுசு போன்றவையும் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. சீதாராம கல்யாணம் முடிந்து அயோத்தி வந்த ராமரை எல்லோரும் வாழ்த்தி விலை உயர்ந்த பரிசுகளை அளித்தனர். அப்போது மித்ரபந்து என்ற செருப்பு தைக்கும் தொழிலாளி அழகிய பாதுகைகளை மிகவும் சிரத்தையுடன் செய்து கொண்டு வந்தான்.
பின்னர் உயரிய பரிசுகளை பலர் தரும்போது நாம் அற்ப பாதுகைகளையா தருவது என வருந்தி பின்வாங்கினான். இதை கவனித்த ராமர் உண்மையான உழைப்பில் உதித்த உன் பரிசுதான் உயர்ந்தது என கூறி பாதுகைகளை ஏற்றுக்கொள்ள மித்ரபந்து மகிழ்ந்து போனான். ராமர் காட்டுக்கு புறப்பட்ட போது வனவாசம் போகும்போது எதையும் உடன் எடுத்து போகக்கூடாதுதான், இருந்தாலும் இந்த பாதுகைகளை அணிந்து செல்கிறேன் என்று கைகேயிடம் கூறிவிட்டு கண்ணீருடன் நின்ற மித்ரபந்துவை பார்த்து, விலையுயர்ந்த பரிசுகள் எனக்கு பயன்படவில்லை, உன்னுடைய பாதுகைகள் தான் கல்லும் முள்ளும் குத்தாமல் காக்கப் போகிறது என்றார். அந்த பாதுகைகள் தான் 14 வருஷம் அயோத்தியையும் ஆண்டது.